மாமல்லபுரம் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் 2026 ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி, ஒன்று TVK இன்னொன்று டிஎம்கே என்று பேசியிருக்கிறார் Vijay. இந்த பொதுக்குழு கூட்டத்தின் மூலம் Vijay-யின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளும் தெரிய வந்திருக்கிறது. அதில் முக்கியமானது Vijay தான் முதல்வர் வேட்பாளர், அவரது தலைமையில்தான் கூட்டணி அமைக்கப்படும் என்பது பொதுக்குழுவில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் அதிமுகவுக்கு ஒரு செய்தியை Vijay அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். நீங்கள் கூட்டணிக்கு வந்தால் நான் தான் முதல்வர், விருப்பமா என்பதுதான். Vijay-யின் பேச்சின் மூலம் மற்றொரு விஷயமும் மீண்டும் வெளிப்பட்டிருக்கிறது. எனக்கு எதிரி திமுக தான் என்ற முந்தைய பாணியை தொடர்ந்து அதிமுக ஒரு கட்சியே அல்ல என்ற தன்னுடைய கருத்தை மீண்டும் Vijay நிலைநாட்டியிருக்கிறார். அதிமுகவில் உட்கட்சி பூசல், palaniswami தலைமைக்கு பல்வேறு எதிர்ப்புகள் காரணமாக அக்கட்சி கடந்த தேர்தலை காட்டிலும் வலுவிழந்து வருகிறது. இதுதான் உண்மை. அதே போல பாஜகவுக்கு எதிராக தமிழகத்தில் வலுவான எதிர்ப்பு மனநிலை இன்னமும் இருக்கிறது. இந்த சூழலில் இந்த இரு கட்சிகளையும் புறக்கணிப்பதுதான் சிறந்தது என்ற முடிவை கூட Vijay எடுத்திருக்க வாய்ப்பு உண்டு என்று அரசியல் கருத்தாளர்கள் வாதிடுகிறார்கள். தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய கூட்டணியில் திமுகவில் இருக்கும் ஒரு சில கட்சிகள், அதே போல இன்னமும் அதிமுக பாஜக அணியில் இடம்பெற தயங்கும் கட்சிகள், palaniswami-யால் ஓரங்கட்டப்பட்ட அதிருப்தி தலைவர்களை உள்ளடக்கிய அணியை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கம்தான் இருக்கிறது என்று அரசியல் கருத்தாளர்கள் இப்போது பேச தொடங்கியிருக்கிறார்கள்.